ஓகே ஆல்ரைட் எஸ் எல்லாத்தையும் பிச்சு பறக்கும் ப பறக்கும் ரயில் பட்டு ஓகே ஆல்ரைட் மாமா தான் பால் ஊற்றுவாங்க பிஸ்கெட் போடுவாங்க நான் சொல்லும் எக்காதான் அப்படியா கோபால் அப்போ அக்கா கூட பேசுங்க அப்படியே அன்சை கேட்குறேன் இங்கே பாருங்க எங்கள் வீட்டு பாப்பா பாப்பா வால் இருக்கோ இங்கே இருக்க பாருங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கா அவங்க டாடி கிட்ட அவங்க டேடி கிட்ட கொஞ்சிட்டு இருக்கா இருங்க காட்டுறேன் இப்படி காட்டுறேன் இங்கே பாருங்க பாப்பா நரி குட்டி நரி குட்டி பாப்பா வாழ் பாருங்க எப்படி இருக்கு வாழ்லாம் காட்ட முடியாது போட புரியல பேச வரலையா எப்ப அவங்க வரலாம் நான் என்ன பாக்கணுவன் அவளுக்கு பேர் பாப்பா மேக்ஸி பட் பாப்பா ராணி எங்க வீட்டு தோ

போறோ முடிய கலைக்காம போ நாலு இருக்கு ஆமா மேக்சி குட்டி அவ பேர் பாப்பா சொல்லுங்க கோபால் கோபாலா பிருந்தா ஹாய் வெல்கம் துபாய்ங்க நாங்கள் டின்னர் என்னக்கா தோசை தம்பி மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் மறுக்க மறுக்க சொல்ல தோசை இந்த பிங்க் அதை வந்து ஹாய் விஜயகுமார் ஆமாம் இருக்கும் நீ மறந்துருப்பேன் ஆமாப்பா தம்பி தான்ப்பா சொல்லுங்கப்பா கோபால் ஆமாம் ஆமாக்கா சொல்லுங்க தம்பி கோட உடனே கூப்பிடணுமா அப்பெல்லாம் கொடுக்க விடப்பா எங்கள் யூடியூப் பார்த்திங்களா சத் நித்யா நல்லா இருக்கு பேர் எங்கள் யூடியூப்பை பற்றி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆரம்ப காலம் யூடியூப் போட்டுருக்கோம் இப்போ வரைக்குமே நாங்கள் ஆரம்ப காலத்தில் தாங்க இருக்கோம் இன்னும் பெருசாலாம் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை இருந்தாலும் நீங்கள் கேட்கறதுக்காக நான் சொல்கிறேன் விஜயகுமார் இன்னும் சாப்பிடலை சாப்பிட் நீங்கள் சாப்பிட்டீங்களா நாங்கள் வந்து டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஒன்னு ரெண்டு இல்லை ட்வெண்ட்டி டூ ஸ்டார்ட் பண்ணோம் ட்வெண்ட்டி தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணும்போது பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை